சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய 150வது பிறந்த தினத்தை மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இந்த ஆண்டு சிறப்பாக தேச ஒற்றுமை தினமாக கொண்டாட இருக்கின்றது. அந்த வகையில் நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேலை பற்றியான விவரங்கள் நம்மளுக்கு அனைவருக்கும் தெரிய வந்தது. சுதந்திர இந்தியாவில் வெள்ளைக்காரன் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நம்ம நாட்டில் இருந்த 526 சமஸ்தானங்கள் பாரத தேசத்தினுடைய இணைந்தன. அதில் ஒரு சில சமஸ்தானங்கள் இணைய மறுத்தன. குறிப்பாக ஹைதராபாத் நிஜாம், நம்மளை காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த ஹரிசிங் மகாராஜாவுடைய அரசாங்கம், இப்படி ஒரு சில சமஸ்தானங்களை இணைய மறுத்தது. அந்த நேரத்தில் நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய உறுதியான நடவடிக்கையின் மூலியமாக 526 சமஸ்தானங்களும் நாட்டிலே இணைக்கப்பட்டு ஒட்டுமொத்த பாரத தேசத்தினுடைய நிலப்பரப்பாக அது கட்டமைக்கப்பட்டதிலே மிகப்பெரிய பங்கு மரியாதைக்குரிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய பங்காக இருந்தது. அந்த வகையில் அவருடைய 150வது பிறந்த தினத்தில் தேசத்தை ஒற்றுமைப்படுத்திய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய அந்த நினைவை போற்றும் விதமாக தேச ஒற்றுமை தினமாக நாடு முழுக்க மத்திய இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இந்த விழாவை முன்னெடுக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் உள்ள நம்மளுடைய மை பாரத் இந்த அமைப்பின் மூலியமாகவும் இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கின்றார்கள். அந்த வகையில் நம்மளுடைய இந்த விழாவினுடைய சிறப்பை மூன்று கட்டங்களாக முன்னெடுக்கின்றார்கள். முதல் கட்டமாக நம்மளுடைய மாவட்டத்தில் வருகின்ற 10ஆம் தேதி நம்மளுடைய தேனியினுடைய நகராட்சி அலுவலகத்துக்கு முன்பாக இந்த ஒற்றுமை ஊர்வலம் துவங்க இருக்கின்றது. அந்த ஒற்றுமை ஊர்வலத்திற்கு முன்பாக நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மாலை மலரஞ்சலி செலுத்திவிட்டு அந்த ஒற்றுமை ஊர்வலம் தேசிய கொடியை ஏந்தி அது பங்களாமேட்டிலே நிறைவடையும். வர வழியிலே நம்மளுடைய இந்த ஒற்றுமை ஊர்வலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கெடுக்க இருக்கின்றார்கள். இந்த ஒற்றுமை ஊர்வலத்தினுடைய நோக்கம் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையை வலுப்படுத்தும் விதமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் கண்ட கனவை நினைவுபடுத்தக்கூடிய விதத்தில் இந்த ஒற்றுமை ஊர்வலம் அமைய இருக்கின்றது. இதில் கூடுதலான இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், நம் நாட்டிலே சுதந்திரத்திற்கு முன்பாக இந்த சுதந்திரம் வேட்கை மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு உந்து சக்தியாக இருந்தது வந்தே மாதர பாடல். அந்த பாடலும் நாளை 7ஆம் தேதி நாளை தினத்திலே 150 ஆண்டுகளை அது தொட இருக்கின்றது. இந்த விழாவில் 150 பேர் தேசிய கொடியை பிடித்து அந்த வந்தே மாதர பாடலை முழுவதும் பாடக்கூடிய நிகழ்ச்சியும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தேனி மாவட்டத்தினுடைய இந்த இளைஞர் மன்றத்தின் சார்பாக அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அதற்கான இதை திட்டமிட்டு இருக்கின்றார். இது முழுக்க முழுக்க அரசு நிகழ்ச்சியாக இது நடைபெற இருக்கின்றது. இதை தாண்டி நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய பிறந்த நாளிலே அவருடைய குஜராத்தில் இருக்கக்கூடிய அவருடைய பிறந்த இடம் நவேண்டா, அந்த இடத்திலிருந்து மிக பிரமாண்டமான உலகின் முதல்நிலை சிலையாக அமைந்திருக்கக்கூடிய அந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலையை நோக்கி மிக பிரமாண்டமான ஒரு ஊர்வலம் நடைபெற இருக்கின்றது. அந்த ஊர்வலத்தில் தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இந்த இளைஞர்களை ஒருங்கிணைத்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இரண்டு நபர்களை தேர்வு செய்து அவர்களும் இந்த பிரம்மாண்டமான ஊர்வலத்திலே பங்கெடுக்க இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஊர்வலமானது மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நம்மளது மாவட்டத்தில் வரக்கூடிய 10ஆம் தேதி மாலை 4 மணிக்கு தேனி நகராட்சி அலுவலகத்தில் முன் துவங்கக்கூடிய இந்த ஊர்வலமானது நம்மளுடைய பங்களாமேட்டிலே அது நிறைவடையும். தேசிய கொடியோடு நடைபெறக்கூடிய இந்த ஊர்வலத்தில் இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமாக தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களும் தேசபக்தர்களும் இளைஞர்களும் இந்த ஒற்றுமை ஊர்வலத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்பது தேனி மாவட்ட இந்த இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரின் கீழ் இயங்கக்கூடிய இந்த மேரா யுவ பாரத்தினுடைய அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஊர்வலத்தில் பங்கேற்பாளர்கள் யாரெல்லாம்?
ஊர்வலத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அமைப்பு மூலியமாக இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த அமைப்புகள், கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், தேசபக்தர்கள், ஒட்டுமொத்தமாக யாரெல்லாம் தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களோ அவர்கள் இந்த.